ஏ சாமி,
இவர் சின்ன வாத்தியார், பெரிய வாத்தியார் உள்ள இருக்கிறாரு.
பச்சைமாடி பவளவாடி வாங்காலாயோ வாங்காலாயோ, வாங்கி வாங்கி கொத்து போட்டா நல்லா இருக்கும் தாமாரே.
ஆ, நாங்க சோமப்பட்டி.
சின்ன ஊசி சின்ன ஊசி சின்ன ஊசி சின்ன ஊசி வாங்காலாயோ வாங்காலாயோ, வாங்கி வாங்கி கொத்து போட்டா நல்லா இருக்கும் தாமாரே. ஓ சாமி, சின்ன காடா பெரிய காடா வாங்காலாயோ வாங்காலாயோ, வாங்கி வாங்கி வறுத்து தின்னா நல்லா இருக்கும் தாமாரே.
பொன்னாடி சூத்து தெரியுது, சூத்து தெரியுது.
ஏ சாமி, சின்ன காடை சின்ன காடை சின்ன காடா பெரிய காடா வாங்காலாயோ வாங்காலாயோ, வாங்கி வாங்கி வறுத்து தின்னா நல்லா இருக்கும் தாய். அரே பண்ணாரே, அரே சாமி, ஓ சாமி, பண்ணாடே பண்ணாடே பண்ணாடே.
அரே ஆரம்பா பண்ணுங்கிற அப்படியே எடுத்து சொறி விட்டுருவாமா. ஆரம்பத்தை பண்ணாடங்கிற
ஓ ஊர் ஓட் கவுண்டரே
அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. ஊரோரத்து கவுண்டரு
சாமியா, குழி மூடுதே கும்பிடே போடுதே.
கரெக்டா உள்ளூருக்கு வாட்டமா தான் இருக்குது.
கொஞ்சம் மேலே தூக்கியே விடு.
மேலே தூக்காத, உள்ளே விடு.
அது மேலே தூக்குனாலும் கீழே தான் இறங்கும்.
ஏய் இரு, ஆயா வெளிப்பட்டு வர. ஆயா பாரு, குறை வந்து எந்திரி. என்ன மாதிரி தூங்குனது போதும். போய் பாரு.
அரே சாமி, ஏ சாமி, அரே சின்ன ஊசி வாங்கலையா பெரிய ஊசி வாங்கலையா?
சொல்லுங்க மகாராஜா.
அப்புறம் ஊசியா ஊசியா ஊசியா.
ஒரே ஊசிதான்.
அரே சாமி, கொர்ற கூதி அல்ப கூதி.
சொல்லுங்க சொல்லுங்க.
அரே சாமி, சின்ன ஊசி வாங்கலையோ சின்ன ஊசி வாங்கலையோ குண்டு மணி வாங்கலையோ பாசி மணி வாங்கலையோ?
ஏய் ஏய், இல்லை இல்லை இல்லை
என்ன சாமி இல்ல கேக்குற?
சாமி, ஒரே கூட்டத்துல நாங்களும் கூட வந்திருக்கிறோம்.
ஓ நீயுமா சாமி?
ஆமா சாமி.
அரே சாமி வா சாமி.
அரே
ஐயோ சாமி,
ஏ வையா,
கொக்கு கறி இருந்தா 1 கிலோ குடு சாமி.
ஏடா வையா, இவன் குண்டே குறவன், அவனோ சிண்டு குறவன்.
போய்
அரே சாமி, நாங்க குறை கூட்டம்.
ஒரே கூட்டம் இந்த மாதிரி.
ஆமா
அரே சாமி, பெரிய பண்ணாடே குழி மூடுது.
ஏய், ஆறுடா குழி மூடுற? இந்தா நாடா குறவா.
அரே சாமி, கண்ணு புள்ள பிடிச்ச கூல கூலி.
ஆறுடா சொல்ற? அடே
பூளை கண்ணு பிடிச்சவனா?
யார பாத்திரா சொல்ற?
சாமி, உன் கண்ணுல பாரு, பூலே பூலே இருக்குது.
பூளுக்குதா? கண்ணுல என்னடா பூளுக்குது?
ஏ சாமி, நெப்பு கட்ட சாமி, கண்ணுல பூல இருக்குது சாமி.
கண்ணுல பூளை.
அதான் போல
சரி சரி, அதுக்கு கொஞ்ச நேரத்துல போயிடும்.
சாமி, நம்மள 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 பத்தி தெரியுதா சாமி?
யாரா நீ?
சாமி, பச்சை மலை சொல்லு சாமி.
ஏய் நான் என்ன என்ன கூதிக்கா சொல்றேன்?
அப்படியே பாரு சாமி.
நான் என்ன படிக்கணும் வந்துருக்கிறேன்? இவன் நீ சொல்ற நெப்பு கட்ட கூதி.
சாமி, பச்சை மலை, பவளமலை, பரமேச ஆளுமலை.
சரி.
கொச்சி மலை, கொடகு மலை, அந்த குமரேச ஆளுமலை. ஆனா எந்த இடத்துக்கு போனாலும் சாமி, நாலு சீலைய வரிஞ்சு கட்டி அந்தாண்ட மூலையில படுக்க வச்சு என் பொண்டாட்டி அங்கே தெங்கல் போடுது சாமி.
அரே சாமி,
ஆளை எப்படி அடிக்கலாம் சரியா?
சாமி,
ஆறடா சொல்ல சொல்ற? ஏண்டா, நீ ஒரு குறவன், நான் ஒரு வன்னிய, என்ன பார்த்து நீ நீ சொல்றத நான் சொல்லுமா கூட?
சாமி, சாமி, என்ன அடிச்சு விட்டா இப்படி போயிடலாம். ஆனா நாளைக்கு ஸ்டேஷன்ல போய் 1 2 1 2 3 4 கம்மி ஆயிடுது.
என்ன மயிருக்கு, என்ன வெங்காயத்துக்கிட்ட நான் கம்மின்றேன்? ஏண்டா குறவா?
1000 கொடுத்தா போதும். என்ன சாமி 1000 கொடுக்குது, 500 கொடுக்குது?
1000 கொடுத்தா கேஸே இல்லடா.
ஏ சாமி, நீ பணத்துல பெரும்புளுத்தி ஆட்டுது.
அதுக்கு அது அந்த கொலையை எடுத்து வெளியே போயிடா குருவா, டிச்சிபிளா போயிடும்.
சாமி
போனு வாங்கிக்குவோம்.
சாமி, அது மட்டும் இல்ல சாமி, காடு கௌதாரி மைனா எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்தேன் சாமி. துப்புக்கு ஏ சாமி, ஏ சாமி, ஏ சாமி, ஏ சாமி, ஏ சாமி, உள்ள மைனா குஞ்சு இருக்குது.
மைனா குஞ்சு இல்ல, கோழி குஞ்சு இல்ல, அது ஏன் குஞ்சு?
அதே அத மைனர் குஞ்சு.
அரே சாமி, ரைப்புல் அடிக்குது.
அதான் சாமி. சாமி, இங்க இருந்து ஒரு மலைக்கே போகும் சாமி. அக்காண்டே ஒரு மலை, இக்காண்டே ஒரு மலை.
இந்தாண்ட ஒரு
ஒரு மலை, அக்காண்டே ஒரு மலை. அந்த மலைக்கு நடுவுல சாமி நாலா பக்கமும் இழுத்து புடிச்சு கட்டுதே சாமி.
என்னத்த சரி
வலைய சாமி. கட்டி சாமி, அதே இடத்துல பாரு சாமி. அப்படியே உக்காந்துக்கு சாமி,
டவச்சர் அதுக்கு மேல தூக்காத.
உக்காந்துக்கு சாமி. அப்படியே கைப்பொருள் எடுத்து ரைப்புள் அடிக்கிறது கை.
நீ வேற அதுக்கு தகுந்த மாதிரி அடிப்பான் அந்த கூடையா.
ஐயா
அவன் சூத்துல
ஐயா, ரைப்புள் எடுத்து துப்பாக்கி காடை கௌதாரி மைனா எல்லாம் சுடுதையா.
சுடுது, சுட்டு வைக்குது, ரைப்புல் வச்சிருக்குது.
ஆமா சாமி. என் ரைப்புள் பாக்குதா சாமி?
சரி சரி சரி. உன் ரைப்புல் வெளியே தெரியாது. ஏண்டா கூடையா?
அரே சாமி, ஆனா சாமி எனக்கு கல்யாணம் ஆச்சா சாமி?
ஆ அடிச்சுக்காதடா, நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்காதடாப்பா.
சாமி ஆளு ஓட்டம் அப்படியே பாரு சாமி. கறி தின்னு தின்னுதான் சாமி உடம்பு ஓட்டம்.
ஓஹோ, கறி சாப்பிட்டதுனால.
கடைக்கறி கவதை கறி எல்லாம் சாப்பிடும்.
என்னென்ன கறி சாப்பிடுறீங்க?
காடகறி திங்குது, கௌதாரி கறி திங்குது.
ஆ ஆ
அதுவும் கௌதாரி கறியில சாமி அந்த காலுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாமி.
ஆ கவுதாரி காலு
மடுக்கு மடுக்குன்னு தான் கடிப்பாரு.
கடிச்சுனா சாமி ஒரு எலும்பு வெளியே வராது.
எல்லாம் பூரா மறுக்கு மறுக்கு.
காலை மட்டும் தான் கடிப்பாரு.
ஐயா போல
சாமி என்ன சாமி சொல்லுது?
இல்ல
ஏதாவது அதிகமா எடுத்து விட்டு காட்டி போட அப்புறம்
காலு
அணில கடிச்சா அணில் குஞ்சுன்னா நல்லா இருக்குங்க.
சாமி அடுத்தா அடுத்தா கேக்குது
நீ இப்பதான் எனக்கு பிடிச்ச மாதிரியே பேசுற.
அதெல்லாம் எதுக்குடா ரெண்டு பேரும் பேசுறீங்க?
சாமி.
ஆ, ஆ.
எம்பளை பொண்டாட்டி சாமி, என் பொண்டாட்டி பாத்துருக்குதா சாமி?
ஏண்டா பொண்டாட்டி காணும் பொண்டாட்டி காணும்னா? ஓய்
அடுத்தாங்காரி அந்த சாமியும் கேக்குது சாமி.
அடுத்தாங்கறியா? தென்னை மரம் இருக்குதோ?
அரே அது
நிறைய இருக்குது.
சாமி எம்பளை பொண்டாட்டி பாத்துக்குதா சாமி?
நெப்பு கட்டவனே வந்த பொண்டாட்டி காணும் பொண்டாட்டி காணும்னா எப்படி உன் பொண்டாட்டி அடையாளம் இருந்தா தானே கண்டுபிடிக்க முடியும்.
அடையாளம் சொன்னா ஒண்ணு புடிச்சுக்குதா சாமி?
ஆ
அடையாளம் தானே. கட்ட புள்ள குட்ட புள்ள சாமி, கருவு மாடு போட்ட புள்ள, கோண கோண பொட்டுக்காரி சாமி, கோடாலி சிண்டிக்காரி.
நல்லா வருது.
ஏ ஐயா
ஓய்
சாமி, என் பொண்டாட்டி கட்டையா இருப்பா சாமி, ஆனா குட்டையா இருப்பா சாமி.
ஓய் ஆ ஆ
கழுத்துல கருமணி போட்டிருப்பா சாமி.
ஆ
கோண கோண சிண்டுகாரி, கோடால் பொட்டுக்காரி சாமி.
ஆ
இந்த பக்கம் வாகன மாதிரி வச்சிருப்பா.
ஓஹோ, கோண கோண கொண்ட
கொண்ட
ஆமா,
கொண்ட.
என் பொண்டாட்டி கொண்ட சாமி, கொண்ட.
அந்த அம்மா உங்க கொண்டையும் கோணதான்.
அம்மா அம்மா அம்மா.
ஆமா சாமி.
சரி சரி சரி. அதோட மட்டுமா? ஏங்க இக்கத்துல குழந்தை இருக்குன்னு சொன்னீங்க.
ஏ சாமி? சாமி பக்கத்துல ஒரு புள்ள வச்சிருப்பா சாமி.
ஏண்டா ஆ
அந்த புள்ள பசிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல சாமி. கத்து சாமி.
அப்பா வாத்தாட்டமே கத்துறடாப்பா. ஏங்க ஏங்க இவ்வளவு அடையாளம் சொன்னீங்கல்ல, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உன் ஊர் என்ன சொல்லியா?
ஏன் சாமி?
சொல்றா குண்டா.
என்ன தெரியல, நிஜமா தெரியல.
தெரியல.
என்ன தெரிஞ்சா நீ இப்படி பேச மாட்டேன்.
யார் நீ?
டேய், மதுகுலத்து மன்னன், சந்திரகுலத்து வேந்தன்.
ஓய் ஆ ஆ ஓய் ஏமா
டேய், எப்பேர் மட்டும் என்ன அழகு வந்த குந்தியம்மா என்ன பெற்றெடுத்த குணமுள்ள பாண்டவரா, குணமுள்ள பாண்டவரா, விஜய காந்தி அர்ஜுனனுக்கு.
சாட்டை கிட்ட எடுத்து செத்து போயிருவேன் நான். ஆறா என்னடா குறவா, ஏண்டா குறவா, என்னடா குறவா, என்னடா சத்தம் போட்டுட்டு ஒக்கால ஓடி என்னடா சத்தம்?
எடுத்துக்க, நீ ஒண்ணு எடுத்துட்டு போ.
டேய் இங்க வாடங்க.
எங்க அக்கா பெரிய அக்கா கூப்பிட்டு,
டேய் எந்த கூப்பிட்டாலும் இங்க வாடங்க. நீங்க வந்தீங்கன்னா ஒண்ணு இங்க வா, வாடாங்க.
எங்க வெள்ளையம்மாவை கூப்பிட்டுக்க, நான் வந்து அடிப்பேன்.
நீ வாடா, அடிக்க மாட்டா, வாடா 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 வாடா. டேய்
ஏய்
நான் குறவன் நான் சொன்னேன். மதிகுலத்து மன்னன், சந்திரகுலத்து வேந்தன், பாண்டு மகாராஜனுக்கு குந்தமாதேவிக்கு பிறந்த ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜன்.
அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுன மகாராஜனுக்கு. ஏங்க ஏங்க நீங்க அர்ஜுன மகாராஜன் சொல்றீங்க. ஏங்க அர்ஜுன மகாராஜனா இருந்த நீங்க இப்படி கொரோனா வந்த காரணம் என்ன?
எதனாலே துரியன் செய்த வஞ்சகத்தினால் 12 ஆண்டு கால வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம்.
ஏய் ஏண்டா நெப்பு கட்ட கூதி காலையில ரயிலுக்கா போற? பொறுமையா சொல்றா, கேட்க மாட்டேங்குது.
12 ஆண்டு கால வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம். 13 முடித்து வந்தால் பேர்பாதி ராஜ்யம் தருகிறேன் என்று சொன்னான். 12 ஆண்டு காலம் முடிவடைந்தது. விடிந்தால் அஜ்ஞாதவாசம் எப்படி கழிப்பதென்று மாமனாகிய பரந்தாமிடத்திலே கேட்கும் பொழுது மாமன் என்ன சொல்றாரு?
என் தேவியாக விளங்கக்கூடிய பத்திரி பாஞ்சாலி ஏழான ஜாதியில கீழான ஜாதி குரத்தியா உருவத்தை மாற்றி அஸ்தினாபுரம் சென்று குறிவுரைத்து சென்னலை வாங்கி வர வேண்டும் என்று என் மாமா சொன்னாரு.
ஆ சரி.
என் பொண்டாட்டி பாஞ்சாலி போனான்.
ஆ
ஆனா போனவளுக்கு என்ன ஆனதோ ஏதானதோ தெரியவில்லை.
ஆமா.
என் மாமனாகிய பரந்தாமன் என்னை அழைத்து, அர்ஜுனா உன் பொண்டாட்டிக்கு ஏதோ ஆபத்தாட்டுது, போய் இப்பயே போய் காப்பாத்தி வா அப்படின்னு என் மாமா சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
அதன்படி அர்ஜுனனாக சென்றால் என்னை கண்டுபிடித்து விடுவான் என்று சொல்லி கொரவனா வந்திருக்கிறா.
ஆ ஏண்டா?
பொண்டாட்டி தேடிட்டு வந்துக்கிற. உன் பொண்டாட்டி எங்க தெரியுமா போயிருக்கிறா? முன்னால பாரு உக்காந்துட்டு இருக்கிறாரு. அவர் கூட தான் போனோம்.
ஏண்டா நெசமானமாடா?
ஏ ஆமா, ஏ இரு, யோ சும்மா சொல்லாம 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 இப்படி அடிக்காதயா.
நான் வேற ஒரே டவுசர் கூட போடுறேன்.
யோ உன் பொண்டாட்டி அடையாளம் எல்லாம் சொன்னீங்க இல்லையா?
ஆமா,
உன் பொண்டாட்டி எப்படி ஏற்பட்ட அடையாளம்?
கட்டையா இருப்பா குட்டையா இருப்பா,
கால் கொஞ்சம் பெண்டா இருக்கும்.
கக்கத்துல புள்ள இருக்கும்.
ஆ ஆ பார்த்தது உண்டு சாமி.
அஸ்திராபுரத்துக்குள்ள போனாளா பாத்தியா?
அஸ்தினாபுரத்துக்கு உள்ள போனா அஸ்தினாபுரத்துல எங்க மகாராஜாவுடைய கோட்டை இருக்குது.
ஆஹா, யாரு? துரியோதனன்.
ஆமா, கோட்டைக்குள்ள போனதான் பார்த்தேன். உன் பொண்டாட்டி வெளியே வந்து பாக்கலீங்க.
உள்ள விட்டதை பார்த்தாங்க, வெளியே விடுறத பார்க்கலங்க.
என் தேவியாகப்பட்ட உள்ள போனதுதான் பார்த்தேன், வெளியே வந்து பார்க்கல. நான் சொல்றத போய் அப்படியே உன் மகாராஜா கிட்ட போய் சொல்றான்.
என்ன சொல்லி விடுறதுங்க?
என்ன பண்ற?
என்ன சொல்லி விடுறதுங்க?
அப்படி கேள்.
பட்டுப்பட்டி
அட உச்சியில கோபுரம் கட்டி சத்தியலோகம் ஆண்டிட்டாலும், உச்சியில கோபுரம் கட்டி சத்தியலோகம் ஆண்டிட்டாலும், ஓங்கிய வாழால் வெற்று ராஜனாக இருந்துட்டாலும், என்னை மான பங்கம் செய்வேன். அந்த தேவையாலை வீடாவிட்டால் மான பங்கம் செய்வேன்.
அவன் பாரு தனியா தட்டிட்டு இருப்பான்.
உச்சியில கோபுரம் கட்டி சத்தியலோகமே ஆண்டிட்டாலும், ஓங்கிய வாளால் வெற்று ராஜனாக இருந்துட்டாலும், என் பொண்டாட்டிய வெளியே உடல அவன் பொண்டாட்டியை தூக்கி போட்டு அஸ்திராபுரத்து நடுவீதியில கெடுப்புன்னு போய் சொல்றான்.
ஆ ம்
போடா போடா.
சொல்லிட்டு வரேங்க.
மந்திரியாரே,
போய்
மந்திரியா,
ஏய் ஏய் டேய் இந்திரா, டேய் புடிங்கடா புடிங்கடா வறுக்கலாம்.
மந்திரி, என்னடா அண்ணா அந்த ஆண்டு வீதியில சத்தம்?
ஐயா ஐயா, ஏதோ தெரியவில்லை. ஒரு குறவனாகப்பட்டவன் தன்னோட தேவியை காணவில்லை என்று நம்முடைய அஸ்தினாபுரம் வந்திருக்கிறாங்க.
ஆஹா,
யாரெல்லாம் அடிச்சா?
மரியாதை குறையா பேசிட்டு இருக்கிறானா என்ன பத்தி?
ஆமாங்க.
அப்படியாக இருந்தா மந்திரி, நம்ம 1000 மன்னர் இருக்காங்க பாத்தியா, அவங்க எல்லாம் கூட்டிட்டு போய் அந்த குறப்பையில அடிச்சு அப்படியே அந்த பக்கம் தூக்கி போடுறான்.
சரிங்க.
2 பேர் 4 பேர் கூட்டிட்டு போய் 1000 மன்னர் கூட்டிட்டு போய் அட்ரா அவனை.
இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஆமா, வா.
போ நீ போ. போடே.
1000 மன்னர் போய் அந்த குறவனை அடிச்சு கொல்லுங்க.
ஐயா இங்க பாரு, அந்த குறவன் பேசுற பேச்சுக்கு நம்ம மன்னரையே அவன் துரோகமா பேசிட்டான்.
ஏ, நீ தான் முன்ன போற.
பேசிட்டான்ல, அவனை இனிமேட்டுக்கு அடிக்கிற அடியில
அவன் புட்டுக்கு தெரிஞ்சு.
நீ தான் முன்ன போற. முன்ன போனீங்கன்னா அவனை போய் அடிக்கும் போது நீ போய் அவனை புடிச்சுக்கிற. நீ அப்படியே காலு காலுன்னு சத்தம் மட்டும் கொடு. அப்படியே உன் காலை புடிச்சு.
அதெல்லாம் இவனுங்களுக்கு தெரியாது.
டேய் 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 டேய்
ஏய்
ஆமா, வாடா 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 வாடா. என்ன பையா?
நீ வாங்கி
நவர்றா நவர்றா.
நீ சண்டை போட்டு வந்துட்டியா? போய் சண்டை வேண்டா. இங்க பாருங்க, வேலு போனாருன்னு வச்சுக்க. வேலு அவனை அடிக்கல அடியில ஏத்து 300 கிலோ அந்த கொழுப்பு புறம் எடுத்து தனியா எடுத்துட்டு வர.
ஏய் ஓய், ஒரே ஏத்து. ஏண்டா டேய், யாருக்கிட்ட வந்திருக்கிற?
யார்
ஏய் ஏய் ஏய், உன்னால என்ன பண்ண முடியும்?
நடைய பாத்தியாடா? எதுக்கு வந்த?
எதுக்கு வந்த?
சண்டைக்கு
எதுக்குடா வந்த?
ஏய், என்ன அரசன் உன்னை பிடித்து அடிச்சு போட சொல்லிக்கிறாங்க.
ஏய், சண்டை சமர்ப்போர் செஞ்சு உன்னத ஒரே வெட்டா வெட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போல வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா ஆமா.
என்னை வா. அட சாட்டை இளம பரம்பல் சுழற்றி அடிப்பெண்பாராய். ஏய் வாடா வாடா, என்னடா ஓடிட்டு இருக்க?
கல்றா பாக்கலாம், கல்றா.
டேய்
கல்ட்ரா கல்ட்ரா ஆம்பளை தான்டா.
இவன் ரொம்ப வீரனாட்டு இருக்குதுப்பா.
ஏய் வாடா சண்டைக்கு வாடா.
வாடா
நீ கட்டுறா பண்ணில கட்டுறா.
ஏடா உக்கால ஓடுங்க. ஏன் ஆண்டி தண்ணி முல்ல
ஓ ஏய், அத கொண்டா, அத கொண்டா.
அங்க பாரு.
ஏய்.
இது நல்ல வாட்டம்டா.
ஏய் ஏய் இந்திரா.
முன்னால வேணாம்,
ஏய் என்னடா பண்ற?
ஏய், இப்ப தாண்டா பால் கறக்க வந்திருக்கிற நேரம் ஆயிடுச்சு.
முன்னால வேணாம் சண்டைக்கு.
ஏய் சண்டைக்கு வரன?
சமையல் செய்யற அக்கா பால் வேற இல்லை, நான் பால் இல்லை போய் எப்படி நான் டீ கொடுப்பேன்னு போய்.
ஏய் ஏய் சண்டைக்குடா வரன?
கோமாளி
ஏய், நான் பால் கறக்க ஓய்,
கோமாளி கை கருவி ஆட்டுறது தண்ணி அடிச்சு.
அப்படி
இது வந்து கண்ணு குட்டி விட்டு கறக்கிற கறவை இல்லைங்க, நாம கை கறவை.
ஆஹா
ஏய்
ஓ ஓ,
ஏன்னா இப்படி சண்டைக்கு போறியா இல்ல என்ன பண்ற?
பால் கறக்க.
ஆ.
யார வீடா பார்க்க
டேய், ஒன்னா சண்டையா ஏன் சண்டையா?
ஆமா.
வாடா பாத்துக்கலாம்.
உனக்கு எதுக்குடா ஆயுதம்?
ஏய், ஆயுதத்தை பாத்துக்கலாம்.
இதுக்குதான் இருக்குது கை.
நிறுத்து.
ஆ ஆ ஆ
1000 பேர் போனீங்களா, அவன் எப்படி உங்களை அடிச்சான் அப்படி காட்டு வேணாம் மகாராஜா கிட்ட.
அந்த குறவனை அடிச்சு கொண்டு தூக்கி போட்டீங்களா?
மகாராஜா, நான் இங்க சொன்னது போல 1000 பேர் அவங்ககிட்ட சண்டைக்கு போனோம்.
சரி,
1000 வல்லர்களையும் அவன் அசால்ட்டா தூக்கி போட்டு அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டான்.
இவன் ஒருத்தன் தாங்க தப்பிச்சு வந்தான்.
900.
என்னதாங்க அடிக்க அதிகமா இருக்குங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அந்த ஒரு குறவு வந்து, ஒரு ஓரி குறவு வந்து அஷ்டாபுரத்தை அதகோலம் செஞ்சுட்டு 999 மன்னர்களை கொண்டு விட்டானா?
ஆ ஆ ஆமா சாமி, ஆமா சாமி.
நீ ஒருவன் தான் தப்பி வந்தியா? அப்படியா?
அவன் பொண்டாட்டி விட்டால் ஆக்கி விடாவிட்டால் எவன் என்னுடைய மனைவிய சிறையில அடைச்சானோ அவன் பொண்டாட்டிய லீலைகள் பண்ணுவானா சாமி.
அப்படியா?
கரண்டு போனா
ஊரு பக்கமே வந்துடாத, தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிரு.
10 திங்கள் கழித்து பாண்டவர்கள் பாராள வருது நாட்டுக்கு.
அவங்க வந்தா வரட்டும், நாங்க பாத்துக்கிறோம். நீ முன்ன எடுத்துட்டு கிளம்பு, போடி
நீ தூக்கிட்டு கிளம்பு.
ஆ.
போடி.
மகாராஜான்னு சொல்லிட்டு போகணும்.
சரி, வேசா விட்டுறியா அப்படியே இருக்கிறியா?
ஆ.
வரேன்னு சொல்லக்கூடாது, போறேன்னு சொல்லிட்டு கூட தூக்கிட்டு ஓடி போடி.
சரி, போயிட்டு வருது.
ஏய், என்ன நீ போயிட்டு வருது போயிட்டு வருது, நீ வரவே கூடாது இந்த பக்கம்.
படு.
ஐயா மயவாரியா சாமி வந்தா கதே சிக்கி அடியே
சாமி அண்ணா
தேவி.
அப்படி இருந்தாலும் அத்திபுரம் சென்று குறி உரைத்து சென்னலை நவதானியம் வாங்கி வந்த சாமி.
சென்னலை வாங்கி வந்தாயா?
வரவோடு வைத்து சென்னலை தீய போட்டிருக்கான் பாருங்கள்.
அப்படியா? நயவஞ்சகனாகப்பட்டவன்.
சரி.
இதை அப்படியே சென்னலை கொடுத்தா இந்த சென்னலை விதைச்சி பொழைச்சுக்குவாங்கன்னு சொல்லி இப்படி வச்சு கருக்க வறுத்து கொடுத்திருக்கிறான்.
சரி.
இதை விதைப்பதற்கு நம்முடைய அண்ணனாகிய தருமனால் மட்டும்தான் முடியும்.
சரி.
அப்படி தருமராகப்பட்டவன் விதைத்த உடனே கருத்தது கருந்தன, செவத்தது செந்தன.
சரி.
இப்படி 9 வகை நவதானியமாக இதே சென்னல் தான் வருது.
சரி.
அப்படி இருந்தாலும் உள்ள
சாமி.
ஏப்பா, புதுசா, நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்லா பாட்டு படிக்கிறாங்க பாருதானுங்க. ஏ புள்ள, ஏ புள்ள, ஏ புள்ள.